வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இதுனா மானவக்க ரோசம் இருக்கவனுக்கு தாங்க அதெல்லாம். இது இவங்களுக்கு என்ன அரசியல் இல்லை. எங்கள் வீட்டுக்கு வர சொன்னால் கூட வருவாங்க, பணத்தை தூக்கிட்டு வரனா கூட வருவாங்க. இங்கே கொண்டு வந்து போச்சுருங்க. இதில் நம்ம கட்சி ஆஃபீஸ் பக்கத்துலேயே அவர்கள் தியாகிகளாக இந்த இதுலெல்லாம் போராளிகள்லாம் புதைச்சி வச்சுருப்பாங்க. எங்கே முள்ளிவாய்க்கால் கல்லறைகள் இருக்கும். அந்த மாதிரி இந்த 40 போராளிங்க கொண்டாந்து விஜய் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு இடத்த வாங்கி புதைச்சது, கடல் கரையில் புதைச்சாலும் புதைக்கணும்னு சொல்லி.
இல்லை சார், நீங்கள் வழக்கமாக ஃபோட்டோ ஆப் எடுப்பீங்கன்னா அந்த 40 பேர் ஃபோட்டோவை மட்டும் வச்சாச்சும் ஒரு மெழுகுவர்த்தி நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ கூட உங்களை எடுக்கணும்னு தோணலையா? அப்புறம் நீங்கள்
அந்தளவுக்கு அறிவு இருக்கவன் எதுங்க அந்த கட்சியில் இருக்கான்? அதனால் யாரும் இல்லாததுனால தானே அப்படி இருக்காங்க. ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்தியிருக்கலாம், ஃபோட்டோ வச்சு. இவங்க மண்டபத்தில் கூட நடத்தியிருந்துருக்கலாம். அஞ்சலி கூட்டம் நடத்தி அந்த குடும்பத்தெல்லாம் வர வச்சு 16ஆவது நாள் காரியத்தை பண்ணிட்டு வாங்க, 17ஆவது நாள் அஞ்சலி கூட்டம், எல்லாம் குடும்பத்துக்கு 3 பேர்னா யார் யார் பார்க்கணும்னு விஜய் பார்க்கணும்னு விரும்புகிறவங்கெல்லாம் அந்த கடைசியாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு செத்தவன் ஃபோட்டோவையும் வச்சு எடுத்துகிட்டு தவசம் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம்.
ஒரு குரூப் ஃபோட்டோ
அதை கூட செய்யலை, என்ன பண்ணுறது?
இல்லை, இப்போ ஆதவர்ஜுன் அந்த இதில் டைலாக் சொல்லுவாரான்னு நினைக்கிறேன். சில இடத்துல 3ஆம் நாள் பால் ஊற்றுவாங்க 16, சில இடங்களில் 30 அப்படின்ற மாதிரி படைக்கிறதுன்னு ஒரு இது வச்சுருப்பாங்க.
இல்லை, ஆதவர்ஜுனா சொன்னதே 16ஆம் நாள் தானே.
கரெக்டாக அது 16 முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது 27ஆம் தேதி தான் சந்திக்கிறது மண்டே. இது போன 27 தான் அவங்க இறந்தாங்க. அப்போ 30க்கு படைக்கிறதுன்னு ஏதாவது 30ஆம் நாள்
இல்லை, அவங்க புதுசாக படைப்பாங்க, தவெக 30 அப்படின்னு சொல்லி ஒன்று போடுவாங்க. போட்டு இதை வந்து ஒரு புரட்சியாக வச்சு இதை வச்சு தான் நம்ம ஆட்சி அமைக்க போகிறோம், திமுக அழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. இவங்க யாருக்கு தவசம் பண்ண போகிறாங்கன்னு தெரில. 2026
விஜய் வெளியிட்ட வீடியோவில் நாங்கள் வீரியமாக திரும்ப வருவோம்னாங்களே, இதுதான் அந்த வீரியம்.
இதுதான் இந்த வீரியம் தான். வந்து இப்போ மண்டபத்தில் 40 பேரை கூப்பிட்றாங்களே, அது வீரியம் தானே. அவங்களும் வர்றாங்க பாருங்க, அதுதான் ஒரு பெரிய காலத்தின் கொடுமை. அது
இல்லை, அதில் பலரும் நாங்கள் எப்படிங்க போக முடியும், அவங்க தானேங்க வரணும்னு சிலர் பேட்டி கொடுத்ததெல்லாம் பிரிண்ட்டு மீடியாவில் எடுத்து இன்னைக்கு காலையில் போட்டிருக்கிறாங்க. ஒரு மிக்ஸ்டாக தான் இருக்குது. ஒரு சிலர் போகலாங்கிறாங்க. அது எப்படிங்க இறந்தவங்களுக்கு இங்கே வந்தாங்க மரியாதை பண்ண.
மான ரோசம் உள்ளவன் மனுஷனாக இருக்கவன் ஆறு அறிவு படத்தை வரமாட்டாங்க. கேடு கெட்ட தற்குறிகள் தான் நடிகனை பார்க்கணுன்றக்காக ஃபோட்டோ நம்ம பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, பொண்டாடி செத்தாலும் பரவாயில்ல, புருஷன் செத்தாலும் பரவாயில்ல வர்றது பூராமே இது மனித ஜென்மமே கிடையாது.
இதில் இன்னும் ஒரு சிக்கலை இப்போ கிளப்பியிருக்காங்க. 146 பேர் காயம்பட்டாங்க. அவங்களுக்கு 2 லட்சம் தரேன்னா ஒருத்தவனுக்கும் கொடுக்கல, லிஸ்ட்டே எடுக்கலை. அவங்களுக்கு எப்போ பணம் கொடுப்பீங்கன்னு இன்னொரு தரப்பு விஜயை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை இல்லை, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. காயமடைஞ்சான்னா அதெல்லாம் ரத்த காயமாக வந்துச்சு, மூச்சு விட முடியாமல் விழுந்தான், சரி பண்ணி அதான் பால் பண்ண கொடுத்து அனுப்பிட்டாங்கல்ல, அவ்வளோதான்.
அப்புறம் எதுக்கு உங்கள் கட்சி அறிவிச்சுது காயமடைந்தவங்களுக்கு?
தெரியாமல் காயமடைஞ்சால் கைகால் ஊனமாக போயிடும், நொண்டியாக இது ஏதாவது உடல் ஊனமுற்றவர்களாக மாறிடுவாங்க அப்படின்றதுக்காக சொல்லியிருப்பார். கடைசியில் எல்லாம் துள்ளி குதிச்சு நடந்து போகிறான்ல.
அவங்கள வேணால் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க, எல்லாம் வேணால் வாங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க விஜய், நான் ஓகேன்றாங்க அவங்களும்.
சார், வசூல் ராஜா படத்தில் டூப்ளிகேட்டு ஹாஸ்பிட்டல் ரெடி பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு இப்போ காயமடைஞ்சவங்களுக்கு அறிவிக்காமலாச்சும் இருந்திருக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க,
இல்லை முதல்ல காயம்னோடனே விஜய் காயம்னா என்ன நினைப்பாங்க? காயமே வெறும் பொய்யடா, இது காற்றடைத்த பையடான்றது சித்தர்கள் வாக்கு.
எதுவும் படத்தில் டூப் போடுறவங்க, ஃபைட் மாஸ்டர், ஸ்டன் மாஸ்டர் அந்த மாதிரி எதுவும் ஆகும்னு நினச்சி.
ஆமாம், ஆயிரம் போல் நிறையா பேர் விழுந்து கை காலை உடச்சிக்கிட்டாங்க போலன்னு நினச்சி சொல்லியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் கீழே மூச்சு விட முடியல, கொண்டு போய் ஆக்சிஜன் சிலிண்டரை வச்சு ஒரு 2 நாள் இருந்தான் சரியாக போயிட்டான்னு சரி துரத்தி விடுங்கன்றாங்க.
இதில் இன்னொரு தரப்பு ஏன்னா இப்போ இங்கே நான் இறந்த 40 குடும்பத்து லிஸ்ட் எடுக்கிறதையும் உங்களுக்கு 3 வாரம் ஆச்சு. 150 பேர் குடும்பத்தை நீங்கள் தேடணும்னா எத்தனை பேர் போய் தேடினதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கானுங்கிறது
இருக்கா அதெல்லாம் காயம் அடைஞ்சானான்னு தெரியல, மூச்சு விட முடியாமல் எவன் எல்லாரும் வந்துடுவாங்க. திருப்பி விஜயை பார்க்குறேன்னு திருப்பி மூச்சு அடைச்சி திருப்பி விழுவாருக்கா. 140 பேரை தேடுறேன்னு 1400 பேர் வந்துட்டான்னு வைங்க, விஜயை போய் நெருக்கி அடித்து எதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை. இப்போ நீங்கள் இந்த 20 லட்சம் பேர் அக்கௌண்ட்டில் போடலாம்ல, அப்போ அதை கொடுக்க மாட்டாங்களா? அது அவ்வளோதானாங்கிற
இல்லை 20 லட்சம் கொடுத்து இல்லை, அது கொடுக்குறாங்க கொடுக்கலன்ற வேறு கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
2 லட்சம் காயம் அடைந்தவங்களுக்கு 2 லட்சம்,
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. 2 லட்சம் 100 பேருக்கு என்ன ஆச்சு? 2 கோடி ஆகுது. இப்போ ஏற்கனவே 6 கோடி அவுத்துட்டு போயிடுச்சு.
100 150ன்னும் போது இது ஒரு 3 கோடி வரணும்.
ஆமாம், 6 கோடி போயிடுச்சு. இது எந்த காசு கணக்கில் கொடுக்குறோம்? ஜனநாயகன்னு ஓட போகிறது இல்லை, ஜனநாயகன்னு எவனும் வாங்க மாட்டான்னு நினைக்கிறேன், பிரச்சனை இல்லை இருக்குது. இப்போ எந்த காசு வச்சு ஜனநாயகம் எடுத்த ப்ரொடியூசர் காலி பிச்சை தான். இப்போ இதில் வாங்கின காசு டாக்ஸி ப்ரொடியூசரை கட்ட வைக்கக்கூடிய ஆள் வந்து எப்படி 6 கோடியை கொடுப்பாப்புல? அதனால் இதெல்லாம் ஒரு சும்மா கண் துடைப்பு பேச்சு. அவங்க அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இன்னும் அடுத்த மாநாடு எப்போ போடுறீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வேறு அவங்கள போய் இது பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இல்லை, இப்போ விஜய் வந்து கர்நாடகாவில் ஒரு கம்பெனிகிட்ட பேசியிருக்காரு. அவங்க வந்து இந்த ப்ரைவேட் ஹெலிகாப்டரு வாடகை கொடுக்கக்கூடியது. இதுக்கப்புறம் ஒரு தனி விமானத்தில் ஜெயலலிதா ஸ்டைலில் வந்து தான் பேச போகிறாருங்கிற செய்தியும் வருது. அந்த கர்நாடக கம்பெனி காங்கிரஸ்க்கு நெருக்கமானதுன்னு ஒரு செய்தி வருது. அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இல்லை அது என்ன சொல்ல முடியாது, அது பிஸ்னஸ் யார் வேணாலும் பண்ணுவாங்க. அது ஹெலிகாப்டர் வாடகை பெங்களூரில் தான் விட்றாங்க, இங்கே விடுறதில்ல.
இல்லைன்னா டெல்லி போகணும்.
ஆமாம், பெங்களூரில் தான் வாடகைக்கு விடுவாங்க. டெல்லினா ஃபியூவல் காஸ்ட்டு ஜாஸ்தியாக வரும், அப்புறம் ஏர்போர்ட்டு டேக்ஸு, அப்புறம் வந்து அங்கே பார்க்கிங் சார்ஜெல்லாம் ஜாஸ்தி. பெங்களூரில் தான் ஈஸி. எடுத்தோம்னா நம்ம ஆட்டோ டிரைவர்லாம் கேட்பாங்க, அங்கேருந்து வர திரும்ப வர்றதுக்கு கூலி கேட்பாங்க. ஏன்னா எம்டிஆர் காசு அதே மாதிரி தான் ஹெலிகாப்டரும்.
ஆட்டோ ரிட்டர்ன் வரும்போது எம்டியாக தான் வரும், அதனால எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க.
எம்டிஆர் போகிற ஹெலிகாப்டரும் காசு கொடுத்தாகணும், திருப்பி பிக்கப் பண்ண வர்றதுக்கு காசு கொடுத்தாகணும். அப்போ ஒரு trip Bangalore to Chennai, Chennai to Bangalore போயிடும்.
4 trip, 4 ட்ரிப்பு கிட்ட
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, விஜய்கிட்ட காசு இருக்குது கொடுப்பாப்புல, இல்லை அவங்க டெல்லியிலேருந்து காசு கொடுத்துருவாங்க, நான் வாடகை நாங்கள் கொடுத்துறோன்றாங்க, அது வேறு விஷயம். இவங்க ரெக்கையில் தொங்கி செத்துட்டான்னா என்ன பண்ணுறதுன்றது தான் இப்போ பெரிய கேள்வி. விஜயை பார்க்க போகிறேன், ரெக்கையை பிடிச்சி தொங்குனாயின்னு வைங்க, இந்த பஸ்ஸில் தப்பினா கூட டயரில் விழுந்து கை கால் போகும் பொழைச்சிருவான்.
பஸ்ஸில் தவறுது வேற, மரத்து மேலே
ரெக்கை வெட்டி தலையை தனியாக துண்டாக எடுத்துருந்தேன், எப்படி இதில் இது பண்ண போகிறாங்க? புஷி ஆனந்த் இவங்களை போய் தடுக்க போனால் புஷி ஆனந்த் ரெக்க வெட்டிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் என்ன பண்ண போகிறாங்க? ஹெலிகாப்டர்ன்றது மிகப்பெரிய ஆபத்து. அதை நீங்கள் பார்த்துங்க. அதில் வந்து நீங்கள் ரெக்கையில் கிரீச்செல்லாம் தடவ முடியாது. தடவுச்சுன்னா அது வலிக்கிரும், கிளம்பாது. இந்த ஜனாதிபதி இது போய் சாக்கடையில் இறங்க பார்த்துச்சு பாருங்கள், காங்கிரீட்டுக்குள்ளே கொண்டு போய் இறக்கி விட்டாங்க பாருங்கள். ஜனாதிபதி ஒரு நாட்டோட ஜனாதிபதியை கொண்டு போய் மலையாளத்துக்காரங்க பண்ணுறானே, அதை விட புதுசாக இப்போ ஹெலிபேடு போகிறேன்னு காங்கிரீட் அப்போ தான் சுட சுட கொட்டியிருக்காங்க. அப்படியே ஹெலிகாப்டர் இறக்கி அது காங்கிரீட்டில் போய் மாட்டிக்கிச்சு. நல்ல வேளை 4 பேரை வச்சு தள்ளு வண்டி மாதிரி தள்ளி கிளப்பிட்டாங்க. அது ட்ரம்ப்பே பார்த்தா தெரிஞ்சிருப்பான், டேய் என்னடா பண்ணுறீங்கடா, இராணுவ ஹெலிகாப்டரை 4 பேரை வச்சு தள்ளி ஏதோ டயரு சகதியில் சிக்கின கார் மாதிரி தள்ளி எடுத்துட்டாங்களா
பயங்கரமான ரோடு போடுற இன்ஜின், இந்த ரோடு போடுற இன்ஜினுக்கு அந்த இதுல தண்ணி ஊற்றிக்கிட்டே 2 பேரும் கூட போவாங்கல்ல.
கூட போவாங்க. அந்த மாதிரி என்ன விஜயை பார்த்து தெரிச்சிருப்பாங்க, இப்படி ஒரு நாட்டோட தலைவன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்றதுல.
இந்த நாட்டை கட்டி ஆண்டு, அதுவும் 11 வருஷம் ஆட்சி பண்ற.
இப்போ ஆண்டு பண்ணிருக்காங்கன்னா பெரிய விஷயம். ஏன்னா இராணுவ ஹெலிகாப்டர் 4 பேர் சேர்ந்து தள்ளி தூக்கிட்டாங்களே, தூக்கி அதே கிளப்பி கொண்டு போயிட்டாங்களே, என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி. அதுவும் பழசு, அது அறத்த பழசு, 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது.
அப்ப அந்த ஸ்டாண்ட் பைன்னு ஒன்று சொல்லி வாங்கினாரு, அது அவங்களுக்கு கொடுக்கலையா?
அது ஃப்ளைட்டு, இது ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர்.
அது வேறு, இது வேறு. அது மாதிரி விஜய்க்கு ஆபத்து தான். ஹெலிகாப்டரில் போனாலும் கிரீஸ் தட முடியாது, ரெக்கையில் வெட்டி செத்துருவாங்க, ரொம்ப ஆபத்து தான்.
இவ்வளோ நாள் ஏதோ ஒரு வகையில் அவர் வந்துருவார், ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மண்டபம் முடிச்சாச்சுன்னு முட்டிக்கிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்து நீ பார்த்துட்டு போனால் என்னால் இதை முட்டையை கொடுக்க முடியாதுன்னே பல பேர் சமூக வலைதளங்களில் மனம் திருந்தி
ஆமாம், அப்படி தான் இருக்குது. அப்படி ஒரு மனம் திருந்தி வந்துடுவாங்க. எல்லாம் விவரம் தெரியாத வரைக்கும் அங்கே இருப்பாங்க. சில பேர் பொழப்புக்காக அங்கே இருப்பான். எதுக்காக இப்போ விஜய் கட்சியில் போய் எல்லாம் இருக்காங்க, பதவியில் கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் திமுகவில், அதிமுகவில், காங்கிரஸில், பாஜகவில் கூட மாவட்ட செயலாளர் ஆக முடியாது, கஷ்டம். சரியா? அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு கட்சியில் ஒரு பதவி வச்சுட்டா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், இது பண்ணலாம், ரியல் எஸ்டேட் பண்ணலாம். இந்த கட்ட பஞ்சாயத்துக்காக இங்கே போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகளுக்காக தான் இவங்க போய் அதில் அந்த கட்சியில் சேர்றாங்களே தவிர, பாதுகாத்துக்கிறதுக்காக ஏதாவது ஒரு அரசியல் வேணுன்றக்காக சேர்றாங்களே தவிர, எவனும் வந்து இந்த ஊரை இது பண்ணுறதுக்கோ, இந்த ஊரில் என்ன பிரச்சனை இருக்குது, இந்த ஸ்டேட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு இவங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஏற்கனவே பண்ணுற தொழிலை பாதுகாத்துக்கிறதுக்கு அரசியல்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட ஒரு அரசியலை தான் இந்த விஜய் வந்து மக்கள் தூக்கி எறிஞ்சுவாங்க. 2026ஓட விஜய் காலி.
இப்போ விஜய் இதுதான். இதுக்கப்புறம் இப்போ 234 தொகுதியிலும் தொகுதி வாரியாக பஸ்ஸை வச்சு பனையூருக்கு கூப்பிட்டு வந்து பிரச்சாரமா, பனையூருக்கு பிரச்சாரம்.
வந்து பார்த்துட்டு போயிருங்க, இப்போ பார்த்தீங்களா 40 பேர் செத்து போயிட்டாங்க, நான் வந்தேன்னா இப்படி ஆயிரும், திமுக சதி பண்ணிடும், திமுக கொன்றும், கத்தியை வச்சு குத்திரும், திமுக விஷ புகையை போட்டுரும் அப்படின்னு சொல்லி முட்டாள்கள் தானே. தற்கொலை பயல்களுக்கு எது சொன்னா ஆமாம் ஆமாம் தலைவா நீங்கள் வர வேணாம் தலைவா, நாங்களே வர்றோம் அப்படின்னு சொல்லி மாவட்டத்துக்கு ஒரு 10 10 பஸ்ஸை பிடிச்சிட்டு வந்து
இப்போ 234 தொகுதி பிரச்சாரமும் இங்கேயே ஹாலை வாடகைக்கு எடுத்து
வாடகை ஆளை எடுத்துகிட்டு விஜய் வருவா கை காட்டிட்டு போகிற மாதிரி தான் அரசியல் நடத்துவாங்க. சரி வந்து பார்த்துட்டீங்கல்ல, ஓட்டு போட்டுருங்க போங்க.
இல்லை, அங்கே தான் சிக்கல். நான் என் தளபதிக்கு தான் ஓட்டு போகிறேன்னு அவரு நிற்கிற தொகுதியிலே பூரா பேர் வந்துட்டானுங்கன்னா அந்தந்த ஊரில் ஓட்டு விழாது இல்லை.
அது இருக்கே, அது ஒரு தற்கொலைத்தனம் இருக்குது. இன்னொரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனில் நீங்கள் வந்து பூத்தை வந்து என் வீட்டிலேயே வச்சுருங்க, எங்கள் கட்சிக்காரவங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஈசிஆர் ரோட்டில் நான் வந்து இந்த மாதிரி 40 தொகுதியில் போட்டி போடுறேன் பிஜேபி கூட்டணியில், இந்த 40 தொகுதிக்கும் இங்கேயே போட்டிங்கன்னா அவங்க வண்டி ஏறி வந்து ஓட்டு போட்டு போயிடுவாங்க அப்படின்னு கூட பண்ணுவாங்க, பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ பிரதமருக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு கேட்டாங்கல்ல, இப்போ இதில் கிடையாத பாதுகாப்புலாம் கேட்டாங்க.
பிரதமருக்கு கூட கிடையாது.
1 கிலோமீட்டருக்கு மோடி கூட சொன்னது கிடையாது, 1 கிலோமீட்டருக்கு பத்திரிக்காரனை விடாதன்றது மோடியே சொன்னதில்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாபெரும் ஒரு தற்கொலை தலைவனாக இருக்கக்கூடிய விஜய் வந்து என்ன பண்ணுறது, இந்த நாட்டுக்கு பிடிச்ச கேடு தான் இதெல்லாம்.
இப்போ இதை தான் இவங்க வந்து மாற்று அரசியல், புதிய சரித்திரம்னதெல்லாம் இதுதானா? இதுக்கு முன்னாடி பண்ண யாரையும் யாருமே செய்யல
பணத்தை சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏன்ட்ட கொண்டாந்து காட்டிட்டு போயிரு, வாய்க்கரிசி நான் போடுறேன்ற அரசியல் மாற்று அரசியல் தானே அது. வித்தியாசமாக அணுகுமுறையாக இருக்குல்ல.
இது வரைக்கும்.
செத்தவன் குடும்பத்தில் எவனாக இருந்தாலும் 16ஆம் நாள் முடிச்சுட்டு அண்ணன் சொல்கிறப்ப வந்து அவரை பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க, செத்தவன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க, அண்ணன் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு செத்தவனும் நீங்களும் நிற்கிற மாதிரி ஃபோட்டோவோடு எடுத்துகிட்டு போங்க, போய் வீட்டில் மாட்டுங்க.
முன்னாடிலாம் இந்த இறந்தாங்கன்னா மதுரை பக்கம் ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, அது ஒரு அது.
ஆமாம், அது நிறைய இடத்துல கிராமத்தில் அந்த காலத்தில் செத்தவொடனே ஃபோட்டோகிராஃபருக்கு ஃபோனை போட்டுருவாங்க. ஃபோனை போட்டு ஒரு சேரில் நாடி கட்டை போட்டு உட்கார வச்சுருப்பாங்க, கட்டை கயிறை போட்டு கட்டி அவன் வந்து செத்தவனை ஃபோட்டோ எடுத்து 10 ரூபா பிரிண்ட்டு போட்டு கொடுத்துடணும். அதை வச்சு சாமி கும்பிடுவாங்க.
ஏன்னா வேறு ஃபோட்டோ இருக்காது, ஃபோட்டோவே எடுத்திருக்க மாட்டாங்க அந்த காலகட்டத்தில் வயசானவங்க.
எடுத்திருக்க மாட்டாங்க. சரி, சாகிறவுக்கு 4 நாளைக்கு முன்னாடி கூட எடுக்கலாம்ல, சாகப்புறா இழுத்துட்டு கிடக்குன்னு உட்கார வச்சு அதே எடுக்க மாட்டாங்க. செத்ததுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் காசு இருக்காதுனால செத்துட்டா யாராவது சொந்தக்காரன் வந்து சரி நான் ஒரு 5 ரூபா கொடுக்குறேன், நீ ஒரு 2 ரூபா கொடு, ஃபோட்டோ எடுப்போம், தாத்தா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்குவோம் அப்படின்னு வைப்பாங்க.
தாத்தா பாப்போம் சார், இது அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு. தமிழ்நாடு அரசியல் 26 நோக்கி ரொம்ப சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி சார்.